ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம யூனிட் சிக்ஸில் விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு இந்த வகுப்பு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்ட் ஒன்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு தொடக்க கால தேசிய அமைப்பான சென்னை சுதேசி சங்கம், சென்னை மகாஜன சபா, பிரம்மஞான சபையோட அடையாறு கான்ஃபரன்ஸ், இதை வந்து பார்ட் ஒன்ல கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பார்ட் டூவில் எதை சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி இந்திய அளவில் தேசியவாதிகளை மூன்றாக பிரித்தோமோ, மிதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள்னு பிரித்தோமோ, அது மாதிரி தமிழ்நாடு அளவுலையும் நம்ம மிதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அப்படின்னு பிரிப்போம். அதில் தமிழ்நாடு முக்கிய மிதவாதிகளை பற்றி இந்த பார்ட் டூ வகுப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ தமிழ்நாட்டின் தேசியவாதிகள், இது இந்திய அளவுலையும் இதே காலகட்டம் தான். இப்போ மிதவாதிகள் காலகட்டம் இந்திய அளவில் எப்போ இருந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு வரையும். ஓகேங்களா? தீவிரவாதிகள் காலகட்டம் தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து, அதாவது காந்தியடிகள் வர ஒரு பதினேழு வரை இருந்துச்சு. அடுத்து பயங்கரவாதிகள் காலகட்டம் வந்து இடையில வந்து எட்டுலேருந்து பதினேழு வரை வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஓகேங்களா? மிதவாதிகள்னா யார் சார் அப்படின்னா, இந்த மிதவாதிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இப்போ ஆங்கிலேயர்கிட்ட ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னா கோரிக்கை வைத்து லெட்டர் லெட்டர் எழுதி இந்த மாதிரி கேட்கக்கூடியவங்க மிதவாதிகள், மிதமாக செயல்படுறவங்க. தீவிரவாதிகள்னா துப்பாக்கி வச்சிருப்பாங்களா சார்னு கேட்டால் இப்போ இருக்க தீவிரவாதிகள் கிடையாது, தீவிரமாக செயல்படுவாங்க. ஓகேங்களா? போராட்டம் நடத்துறது, இந்த மாதிரி தன்னுடைய கோரிக்கைக்காக தீவிரமாக செயல்படுபவர்களை தீவிரவாதிகள்னு சொன்னோம். பயங்கரவாதிகள் அப்படின்னா இவங்க வந்து பயங்கரமாக செயல்படுவாங்க. நம்ம இவங்களை மாதிரி கோரிக்கை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டுலாம் இருக்கிறது கிடையாது, டேரெக்டாக போய் அடிச்சிட வேண்டியதான். ஆங்கிலேயரை கொல்லணும், கொன்று நமக்கு தேவையான அதிகாரத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தவங்க தான் இந்த பயங்கரவாதிகள். ஓகேங்களா? இப்போ இந்திய அளவில் வந்து மிதவாதிகளின் தலைவராக கோகலே பார்க்கப்பட்டார். அதே மாதிரி தீவிரவாதிகளுக்கு வந்து நம்ம லால் பால் பால்லாம் பார்த்தோம், திலகரை பார்த்தோம், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், பயங்கரவாதிகளை பகத்சிங் மாதிரி தலைவர்கள்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ தமிழ்நாடை பொறுத்தவரையும் மூணு பேர் இருப்பாங்க மிதவாதிகளுக்கு: G Subramania Iyer, G A Natesanar, Srinivasa Iyengar. ஓகேங்களா? இவங்க மூணு பேரை பற்றி பார்த்துக்கணும். அதே மாதிரி தீவிரவாதிகளை பொறுத்தவரையும் முக்கியமாக தமிழ்நாடு தீவிரவாதத்தோட தலைவராக பார்க்கக்கூடியவர் வ உ சி. அதே மாதிரி நம்முடைய பாரதி, மகாகவி பாரதி, இவரை வந்து நம்ம தமிழ் நோக்கில் பார்க்கக்கூடாது, ஐஎன்எம் நோக்கில், அதாவது தமிழ்நாடு விடுதலை போராட்டம் ரிலேட்டடாக அவரை பற்றி கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்து சுப்பிரமணிய சிவா வந்து பா பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பயங்கரவாதிகள். பயங்கரவாதிகளை பொறுத்தவரை முக்கியமானவர் வாவேசு. ஓகேங்களா? வாவே சுப்பிரமணிய ஐயர், நீலகண்ட பிரம்மச்சாரி வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வாஞ்சிநாதன், இன்னும் இன்னொருத்தர் இருப்பார் செண்பகராமன் ஒருத்தர் இருப்பார், அவரையும் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். ஓகேங்களா? இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பார்ட் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, இப்போ இதில் இந்த பார்ட்டில் நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு மிதவாதிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ மிதவாதிகளுடைய காலம் என்ன சார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரையும் மிதவாதிகளின் காலம் தான். இவங்க யாரை பின்பற்றியவர்கள் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே, காந்தியுடைய அரசியல் குருவாக இருக்கக்கூடிய கோகலேவை பின்பற்றினவங்க தான் இந்த மிதவாதிகள். ஓகேங்களா? இவங்க வந்து பிராமண மத்திய தர வகுப்பை சேர்ந்தவர்கள், பெரும்பாலும் வந்து வக்கீலாக தான் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? நான் கோகலே மாதிரி இப்போ படித்தவங்க தானே இந்த மாதிரி இதில் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதில் பெரும்பாலும் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா வக்கீல் தான் இருந்திருப்பாங்க. தமிழ்நாடு மிதவாதிகள் அரசாங்கத்திற்கு, அதாவது நம்மளுடைய அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சீர்திருத்தம் விளைவு சென்னை சட்டமன்றத்தில் மிதவாதிகள் வந்து இது பண்ணாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே ஓகேங்களா சென்னை மாநில கவர்னர் ஆட்சி குழுவில் சில மிதவாதிகள்லாம் இடம்பெற்றிருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னா V Krishnasamy, P S Sivakami, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது மாண்டேக அறிக்கை வந்து வெளியிடுது, ஆகஸ்ட் அறிக்கைன்னு கூட சொல்லுவோம். இதை வந்து மிதவாதிகளை வந்து ஆதரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா. இரட்டை ஆட்சி, அதாவது என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஆட்சியை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை அப்படின்னு. சில துறைகளை வந்து ஆங்கிலேய அரசே வச்சிருக்கோம், சில துறைகளை வந்து நம்மள்கிட்ட கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம நம்ம போராட்ட தன்னாட்சியில் தன்னாட்சி கேட்டிருப்போம். ஓகேங்களா. ஆனால் அவங்க கொடுத்தது வந்து இரட்டை ஆட்சி. ஆனால் இதை வந்து யார் ஏற்றிருப்பாங்க அப்படின்னா இந்த மிதவாதிகளை வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேங்களா. இந்த சீனிவாச சாஸ்திரியெல்லாம் இருப்பார் இல்லையா, அவர் மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவர்லாம் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்துக்கு வந்திருப்பாரு. அடுத்து டேவிட் அர்னால்டு என்ன சொல்றாரு அப்படின்னா ரவுலட் சத்தியாகிரகத்துக்காக வந்து தமிழ்நாடு தீவிரவாதிகள் தீவிரவாதிகளோட ஆதரவை வந்து காந்தியடிகள் நாட வேண்டி இருந்துச்சு. இப்போ வ உ சி, பாரதி இவங்களோட ஆதரவை வந்து நாட வேண்டி இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா. ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்னா இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது மிதவாதிகள் அப்படின்னா யாரை பின்பற்றினவர்கள், கோகலவை பின்பற்ற வேண்டிய பின்பற்றியவர்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா. இப்போ முக்கியமான மிதவாதிகள் யார் யார் அப்படின்னா G Subramania Iyer, G N Natesan, Srinivasa Sastri, இந்த மூணு பேர் தான். இதில் வந்து ஜி சுப்பிரமணிய ஐயரை பற்றி மட்டும் தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ ஜி என் நடேசன் பற்றியோ ஜி ஏ சீனிவாச சாஸ்திரியை பற்றியோ ஜஸ்ட் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்த்தா போதுமானது. ஓகேங்களா. சரி, ஓகே. இப்போ ஜி சுப்பிரமணிய ஐயர் எங்கே பிறக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஜனவரி பத்தொம்போது பிறக்கிறாரு. கணபதி தீட்சிதர் சுப்பிரமணிய ஐயர். இவருடைய பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னா கணபதி தீட்சிதர் சுப்பிரமணிய ஐயர். இவர் தொடங்கிய செய்தித்தாள் வந்து எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா தி இந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு செப்டம்பர் இருபது தொடங்கியிருப்பார். எதுக்கு அப்படின்னா நான் போன வகுப்புலேயே சொன்னேன், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முதல் இந்திய நீதிபதியாக டி முத்துச்சாமி வந்து பதவியேற்றிருப்பார். அவர் பதவியேற்றதை எதிர்த்து செய்தித்தாள்களில் வந்து கொஞ்சம் கீழ்த்தரமாக எழுதப்பட்டிருக்கும், கொஞ்சம் விமர்ச விமர்சனமும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்காக இப்போ இந்தியர்கள்கிட்ட எந்த செய்தித்தாளும் இல்லை அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா இவர் முதல் முறையாக வந்து தொடங்கியிருப்பார். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முதல்ல வார இதழ ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நாளிதழாக வந்து மாற்றப்பட்டது. இவர் வந்து ஒரு சமூக சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர், விரிவுரையாளர், இதழியலாளர், தொழில் முனைவர் இப்படின்னு பல பன்முகங்களை கொண்டவர் தான் இவர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு காங்கிரஸோட முதல் மாநாட்டுடைய முதல் தீர்மானத்தை வந்து இவர் தான் கொண்டு வந்திருப்பார். என்ன தீர்மானம் அப்படின்னா டபிள்யூ சி பானர்ஜியை தலைவராக தேர்ந்தெடுக்கிற அந்த தீர்மானத்தை வந்து இவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு வரை ஓகேங்களா தி இந்து செய்தித்தாளோட உரிமையாளராகவும் மேலாண்மை இயக்குநராகவும் பதிப்பாளராகவும் இவர் இருந்திருப்பாரு. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி பற்றிய விமர்சனம் மற்றும் கருத்துக்களை தெரிவிப்பது சம்பந்தமாக ராயல் கமிஷன் அமைப்பதற்கு ஓகேங்களா அந்த ராயல் கமிஷன் அமைப்பதற்கு வந்து தன்னுடைய ஆதரவை வந்து முதல் தீர்மானமாக வந்து இவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா. சரி, ஓகே. இவரை பற்றி எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணியம்.
ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வர இதை பற்றி இவரை பற்றி இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இவர் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்துருப்போம். அடுத்து ஜி என் நடேசன் பொறுத்தவரையும் இவருடைய ஒரே ஒரு பத்திரிகை இந்தியன் ரிவ்யூ அப்படிங்கிற பத்திரிகையை வந்து இவர் தொடங்கியிருப்பார், இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீனிவாச சாஸ்திரி, இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா சீனிவாச சாஸ்திரி. இப்போ மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் சார்னு கேட்டால் சீனிவாச சாஸ்திரி. ஓகேங்களா? அப்போ மிதவாதிகள்னா யாரை பின்பற்றினவங்க? கோகலவை பின்பற்றியவர்கள். காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் தமிழ்நாடு சேர்ந்த மூன்று முக்கிய தலைவர்கள் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா G Subramania Iyer, G N Natesan, Srinivasa Sastri. இதில் ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் தி இந்து பத்திரிகைன்னு ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஒரு சமூக புரட்சி கூட வந்து வித்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அந் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தலைவர். அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா ஜி என் நடேசன், இவரை பற்றி ஒரே ஒரு முக்கியமான பத்திரிகை இந்திய ரி இந்தியன் ரிவ்யூ பத்திரிகை. அடுத்து சீனிவாச ஐயங்கார், மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். ஓகேங்களா? அடுத்து இது இல்லாமல் பிற மிதவாத தலைவர்கள் இருந்தாங்களா? ஆமாம், B S Sivasamy, we Krishnasamy இவங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அந்த விடு பதினாலு பதினாலுக்கு முன்னாடியே வந்து மெட்ராஸ் அந்த ஆளுநர் குழுவில் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. T R Venkataramanar, T M Madhavarao, S Subramanianar இவங்கெல்லாம் வந்து நம்முடைய மிதவாதிகளாக வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இதான் சார் வந்து மிதவாதிகள். இப்போ நம்ம வந்து ரெண்டு பார்ட் வந்து முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து தொடக்க கால தேசிய அமைப்பு, ஓகேங்களா, சென்னை சுதேசி சங்கம், சென்னை மகாஜன சபா, அது மாதிரி பிரம்மஞான சபையோட அடையார் கான்ஃபரன்ஸ் வந்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த பார்ட்டில் வந்து தமிழ்நாடு மிதவாதிகளை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த வர பார்ட்டில் வந்து நம்ம தமிழ்நாடு தீ தீவிரவாதிகளை பற்றி வந்து பார்க்கணும். ஓகே, நன்றி.